வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மட்டக்களப்பு மேற்கு வலயக்கல்வி அலுவலகத்தினால் தரம் பத்து மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் ஆறாவது வினாவாக வந்த இடை காணுதல் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்கிருக்கிறோம். ஆனால் இந்த வினாத்தா இந்த வினாவானது ஒரு தேர்ட் டேர்முக்குரிய வினா. அதை we paper class செய்யும் போதே அதை கதைச்சிருப்பேன், நீங்கள் அதை வந்து தெளிவாக பாருங்க. இதை எங்களுக்கு ஒரு செகண்ட் டேர்முக்கு எவ்வாறு ஒரு வினா வரணும் அப்படின்றதையும் ஒரு எதிர்பார்க்கை வினா மாதிரி ஒரு மாடல் வினா மாதிரி ஒரு வினா வந்து கதைச்சிருக்கேன், அதையும் தெளிவாக பாருங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னால் இந்த வினாத்தாளை செய்து பார்க்கக்கூடியதாக இருந்தால் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்க கூட. டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் போட்டிருக்கேன், லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். செய்து பார்த்துட்டு நீங்கள் வீடியோ பார்க்குறது மூலம் திருத்திக் கொள்ள முடியும். திருத்திக் கொள்றதால உங்களுக்கு உங்களையே நீங்களே ஒரு சுய மதிப்பீடு செய்து பார்க்கக்கூடிய ஒரு வசதி இருக்கும். எங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத பார்க்கலாம். அப்போ நாங்கள் எப்படி அதில் எங்களை இந்த இம்ப்ரூவ் பண்ணணும், இதில் இதில் மாற்றம் செய்யணும் அப்படின்றதையும் கவனமாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். வீடியோ தொடர்பான கருத்துக்களையும் உங்களுக்கு கிடைக்கிற புள்ளிகளையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான இந்த மாணவன் அப்படின்றதையும் மறக்காமல் பதிவிடுங்க. இந்த இந்த மாதிரியான பல வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த உங்களோட நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. அப்போ தான் புதிய புதிய வீடியோக்களை உங்களுக்காக ஒவ்வொரு வீடியோவும் எடிட் பண்ணுறதே கஷ்டம். ஜூம் கிளாஸ் ரெக்கார்டிங்காக இருந்தாலும் எடிட் பண்ணுறதுலேயே அவ்வளோ மினக்கெடும். ஏன்டா பிள்ளைகள் கேட்குற சந்தேகங்களை கட் பண்ணி கட் பண்ணி உங்களுக்கு அதை எடிட் பண்ணி போடுறதுக்கு எங்களுக்கு எவ்வளோ நேரம் எடுக்குது. அந்த அடிப்படையில் வீடியோக்கள் பிடிச்சிருந்தால் கட்டாயம் உங்களோட நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வீடியோ எனது ஜூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ ஜூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். அந்த அடிப்படையில் உங்களுக்கு ஏற்படுற சந்தேகங்களை எங்கே சார் கேட்கலாம் அப்படின்ட்டு பல மாணவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறீங்க. என்னிட்ட கேட்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய வகுப்புக்கு இணைந்து கொள்ளுங்க. சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகம் இல்லை பிள்ளையோட கலந்துரையாடத்தான் வேணும் அப்படின்ற சந்தேகமாக இருந்தால் ஜூம் பிளா ஜூம் கிளாஸ்லையும் வச்சு கலந்துரையாடப்படும். அந்த அடிப்படையில் மிக பயனுள்ள வகுப்புகளாக இருக்கும். இதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
கேள்வி இந்த ஆறாவது கேள்வி இருக்குது தானே, இந்த ஆறாவது கேள்வி உண்மையாக நாங்கள் தேர்ட் டேர்மில் தான் செய்யக்கூடிய கேள்வி. அதாவது இவ ஒன்பதாம் ஆண்டில் படித்த அறிவை வச்சு கொண்டு ஒரு இடை காண்றது, ஒரு மீடுரன் பரம்பல் இந்த இடை காண்றதுன்னா அந்த மீடுரன் பரம்பல் கூட்டமாக்கப்படாத மீடுரன் பரம்பலாக இருக்கணும். இல்லை கூட்டமாக்கப்பட்ட மீடுரன் பரம்பலாக இருந்தாலும் நடுப்பெருமானம் எங்களுக்கு தரப்படணும், நடுப்பெருமானம் எங்களுக்கு தரப்படணும். மற்றபடி இதில் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. எங்களுக்கு இந்த நடுப்பெருமானம் ஏன் காண வேண்டி இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கும். இந்த கேள்வியை நாங்கள் செய்கிறதுக்கு முன்னுக்கும் நான் ஒரு வேறு கேள்வியை உங்களோட கதைச்சிட்டு வரேன். ரைட்டா? இந்த கேள்வி அப்படியே இருக்கட்டும். எங்களுக்கு இது வந்து ஒரு கூட்டமாக்கப்பட்ட மீடுரன் பரம்பல். கூட்டம் சார், என்ன சார் கூட்டம் என்று சொல்கிறீங்க, கூட்டமாக்கப்படலைன்னு சொல்கிறீங்க, எனக்கு புரியலை அப்படின்னா இதில் இந்த மூன்று நாட்கள் இருக்குது தானே, நோயாளர்களின் எண்ணிக்கை இல்லை, புள்ளி, மாணவர்கள் பெற்ற புள்ளி, அவை இந்த எக்ஸாம் மார்க்ஸ் முப்பதுக்கு எத்தனை பெற்றவை அப்படின்றது. இது நாட்களின் எண்ணிக்கை இல்லை, மாணவர்களின் எண்ணிக்கை, மாணவர்களின் எண்ணிக்கை அப்படின்னு போட்டுக்கொள்வோம். அது நாங்கள் திரும்ப எழுதத்தானே போகிறோம். இதில் வந்து ஏழு மாணவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த ஏழு மாணவர்களும் எத்தனை மார்க்ஸ் எடுத்தாங்கன்னு கேட்டால் ஒரே மார்க்ஸ் எடுத்தாங்கன்னா இல்லை, அவங்க பதினொன்றுக்கும் பதினஞ்சுக்கும் இடையில சில பேர் பதினொன்று எடுத்திருக்கலாம், பன்னெண்டு எடுத்திருக்கலாம், பதிமூன்று எடுத்திருக்கலாம், பதினாலு எடுத்திருக்கலாம், பதினஞ்சு எடுத்திருக்கலாம். ஒரு ஐந்து புள்ளிகள் எடுத்த மாணவர்களை உண்டாக்கியிருக்கேன். ஏன் உண்டாக்கியிருக்கிறேன்னா அவன் அந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கிறேன். பதினொன்றுக்கும் பதினஞ்சுக்கும் இடையில இருக்கிறார்கள் நான் உண்டாக்குறேன். அதான் கூட்டமாக்கப்பட்ட தரவு. எல்லாருமே ஒரே தரவு இல்லை, எல்லாருமே எடுத்த புள்ளி சமனண்டு இல்லை. ஆனால் அவையில ஏன் உண்டாக்குறேன்னா அவை இந்த இடைவெளி அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதால, அந்த குறித்த வீச்சுக்குள்ளே இருக்கிறதால அவையில நான் உண்டாக்கியிருக்கேன். இப்படி மொத்தமாக ஒரு ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு கூட்டங்களாக மாற்றிருக்கேன். ஆறு வகுப்பாயிடைகள், ஆறு வகுப்பாயிடைகளாக மாற்றி இந்த மாணவர்களின் எண்ணிக்கையை இங்கே போட்டிருக்கேன். சரிதானேடா? இதுவே வந்து நாங்கள் ஒரு எக்ஸாமுக்கு நீங்கள் ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்பதாம் ஆண்டு அறிவோடு செய்யக்கூடிய ஒரு கணக்கு சின்னனா நான் ஒரு கேள்வி ஒன்று போடுவேன்டா. தரம் பத்தில் கல்வி பயிலுகின்ற மாணவர்கள் இந்த குடும்ப அங்கத்தவர்கள் இந்த எண்ணிக்கை, குடும்பங்கள் இந்த எண்ணிக்கை, அதாவது தரம் பத்தில் ட்வின்ஸ் இல்லாமல் படிக்கிற பிள்ளைகளை நான் எடுத்து கேட்குறேன். உங்களோட வீட்டில் மொத்தம் எத்தனை பேர், அதாவது உங்களோட குடும்ப காட்டில் பதிஞ்சுள்ள ஆட்கள் இந்த எண்ணிக்கை, உங்களோட குடும்ப காட்டுண்டா இப்போ மாணவர்கள் இந்த குடும்ப அங்கத்தவர்களின் எண்ணிக்கை. சில குடும்பங்களில் மூன்று பேர் உள்ள குடும்பம் இருக்கும், சில குடும்பங்களில் மிக சொற்பமாக ரெண்டு பேர் உள்ள குடும்பங்களும் இருக்கும். அது மூன்று பேர் உள்ள குடும்பம், நாலு பேர் உள்ள குடும்பம், அஞ்சு பேர் உள்ள குடும்பம், ஆறு பேர் உள்ள குடும்பம், ஏழு பேர் உள்ள குடும்பம் தான் மேக்சிமம் என்று எடுத்துக்கொள்வோம். இங்கே அப்படி இருக்கிற குடும்பங்களின் எண்ணிக்கை, அதாவது நான் இதில் ஒவ்வொரு மாணவன்ற தரவையும் குடும்பமாக எடுக்கிறேன். ஒரு ரெண்டு பேர் உள்ள குடும்பம் ஒரு ஆள், மூன்று பேர் உள்ள குடும்பம் அஞ்சு, நாலு பேர் உள்ள குடும்பம் ஆறு, அஞ்சு பேர் உள்ள குடும்பம் எட்டு, ஆறு பேர் உள்ள குடும்பம் மூன்று, ஏழு பேர் உள்ள குடும்பம் ஒன்று. நாங்கள் மொத்தமாக எத்தனை குடும்பங்கள் இந்த தரவுகளை எடுத்திருக்கோம்? ஆறு, பன்னிரெண்டு, இருபது, இருபத்தைந்து குடும்பங்கள் இந்த தரவுகளை நாங்கள் பெற்றிருக்கோம். இப்போ இருபத்தைந்து குடும்பங்கள்லையும் இருக்கிற மொத்த ஆக்கள், அதாவது நான் இடை காண போகிறேன். இடை என்றால் மொத்தமாக இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சராசரி இடைன்றது தமிழ் சொல், இந்த இடையண்டா மிட்டண்டு தான் வரும், மிட்டண்டா நடு, அதைத்தான் இடை என்று சொல்கிறோம். ஆனால் இடைன்றதின் மூலம் நாங்கள் புரிஞ்சு கொள்வது சராசரி, அவரேஜ். அவரேஜை நாங்கள் காண போகிறோம்டா என்ன செய்யணும்? இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் உங்களோட ரிப்போர்ட் கார்டை நீங்கள் இடை சராசரி காணுவீங்க. சராசரி காண்றதுக்கு உங்களோட சார் என்ன செய்கிறவர்? மொத்தம் எத்தனை பாடமோ அத்தனை பாடத்தையும் கூட்டிட்டு அத்தனையால் பிரிப்பார். அதாவது சராசரியாக நீங்கள் ஒரு பாடத்துக்கு பெற்றுக்கொள்கிற புள்ளி. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஒன்பதாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன் பதினோரு பாடம் படிச்சிருப்பீங்க. ஒன்பதாம் ஆண்டில் வந்து உங்களுக்கு பதினோரு எக்ஸாம் நடந்திருக்கும். ஸோ பதினொன்று பதினோரு பாடத்தின் எக்ஸாம் மார்க்ஸையும் கூட்டி போட்டு பதினொன்றால பிரிச்சுப்பேன். இப்போ பத்தாம் ஆண்டு வந்த அப்புறம் நீங்கள் எத்தனை பாடம் எக்ஸாம் எழுதுறீங்க? இப்போ இருக்கிற சிலபஸின் படி ஒன்பது பாடம். என்ன ஒன்பது பாடத்தின் பரீட்சையும் கூட்டி போட்டு இப்போவும் பதிமூன்றாலையா சார் பிரிக்கிறார்? இல்லை, இப்போ இப்போ வந்து பத் ஒன்பதால பிரிக்கிறார். என்ன எத்தனை பாடமோ அத்தனையால பிரிக்கிறார். அதே தான் இப்போ மொத்தம் இருபத்தைந்து குடும்பங்களில் இருக்கிற குடும்ப அங்கத்தவர்கள் இந்த எண்ணிக்கை தொடர்பான ஒரு அட்டவணை இங்கே இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு சின்ன விஷயம் கேட்குறேன் பிள்ளை, இது ஏன் கூட்டம் ஆக்கப்படாத தரவு தொகுதி என்று சொல்கிறேன்றதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறேன். இப்போ இந்த எட்டு பேர் எட்டு குடும்பங்களை பற்றி இதில் தகவல் ஒன்று சொல்லிக்கிறேன் தானே. இந்த எட்டு குடும்பங்களும் குடும்ப அங்கத்தவர்கள் இந்த எண்ணிக்கை எத்தனை? எட்டு குடும்பமும் ஒரே எண்ணிக்கை, ஒரு எட்டு தரவும் ரிப்பீட்டாக வர்ற இந்த எட்டு தரவும் ஒரே தரவு தான். என்ன தரவு? அஞ்சு. அதனால தான் இதை சொல்கிறேன் நான், இது கூட்டமாக்கப்படலை, இது வந்து அஞ்சு பேர் கொண்ட குடும்பம் தான். சரி, இப்போ எனக்கு மொத்தம் எத்தனை குடும்பத்தில் இல்லை மொத்த அங்கத்தவர்கள் அந்த எண்ணிக்கை தேவை, என்ன செய்யலாம்? இதை கூட்டினா மொத்த அங்கத்தவர்கள் இந்த எண்ணிக்கை வருமா? குடும்ப அங்கத்தவர்களின் எண்ணிக்கை எப்படி கூட்டினா மொத்த அங்கத்தவர்களின் எண்ணிக்கை வந்துருமா? மொத்தமாக இருபத்தைந்து குடும்பத்திலையும் உள்ள மொத்த அங்கத்தவர்களின் எண்ணிக்கை இதை கூட்டம் வந்துருமா? இல்லை. ஸோ நாங்கள் குடும்ப அங்கத்தவர்கள் இருந்தால் மொத்த எண்ணிக்கை காண்றதுக்கு என்ன செய்யணும்டா? புதுசாக ஒரு குளம் புதுசாக ஒரு குளம் ஒன்றை நாங்கள் சேர்க்கணும். அந்த குளத்தில் என்ன செய்ய போகிறோம்? இதை ரெண்டையும் பெருக்கி பெருக்கி போட போகிறோம். ஏன் பெருக்கி போடுறோம்ன்றது உங்களுக்கு விளங்குமாடா. இந் இந்த ரெண்டு பேர் ரெண்டு அங்கத்தவர்கள் கொண்ட குடும்பம் ஒரே ஒரு குடும்பம் தான் இருக்குது. ஸோ இந்த ஒரு குடும்பத்தில் மொத்த அங்கத்தவர்கள் இந்த எண்ணிக்கை ரெண்டு. மூன்று அங்கத்தவர்கள் கொண்ட குடும்பம் ஐந்து இருக்கு. ஸோ மூன்று அங்கத்தவர்கள் கொண்ட ஐந்து குடும்பத்திலே மொத்தம் எத்தனை பேர்? பதினைந்து. நாலு அங்கத்தவர்கள் கொண்ட குடும்பம் ஆறு இருக்கு. இந்த ஆறு குடும்பத்திலேயும் உள்ள மொத்த அங்க அங்கத்தவர்கள் எண்ணிக்கை இருபத்தி நாலு, நாற்பது, பதினெட்டு, பதினாலு. ஏனென்ற விளக்கம் விளங்கிட்டு இப்படி பெருக்கி போடுறதால இந்த குளத்துக்கு ஒரு தலையங்கம் போடணும். இந்த மேலே இருக்கிற இந்த மேலே இந்த அட்டவணைக்கு என்ன பேர் போட போகிறோம்டா, இந்த நடுப்பெருமானத்தை நடுப்பெருமானம்னு சொல்கிறதுல தரவை எக்ஸண்டும் மீடர் அண்ட் ஃப்ரீக்குவென்சிலேருந்து எஃப்என் எடுத்துக்கொள்றதால இது ரெண்டையும் பெருக்கிறதால இந்த குளத்துக்கு பேர் எஃப்எக்ஸ் குளம். சரிதானே? சரி, இதை கூட்டுவதன் மூலம் மொத்தமாக இருபத்தைந்து குடும்பங்கள்லையும் இருக்கிற மொத்த அங்கத்தவர்கள் இந்த எண்ணிக்கை வந்துட போகுது. ஏழு, பதினொன்று, பத்தொன்பது, இருபத்தி மூன்று, மூண்டை போட்டு ரெண்டு மிச்சம், மூன்று, அஞ்சு, ஒன்பது, பத்து, பதினொன்று, நூற்றி என்னென்று வர போகுதுடா, சாரி நூற்றி பதிமூன்று பேர் இந்த இருபத்தைந்து குடும்பத்திலையும் இருக்கிற மொத்த அங்கத்தவர்கள் இந்த எண்ணிக்கை. இடை சமன் மொத்தமாக இருக்கிற அங்கத்தவர்கள் எப்படி எக்ஸாமில் மொத்த மார்க்ஸையும் கூட்டிட்டும் சரி சரி சமனா இருபத்தைந்து குடும்பங்கள்லையும் இருபத் பதினஞ்சு பா என்ன சாரி பதினோரு பாடம் என்ன பதினொன்று பாடத்துக்கும் பிரிச்சிங்களோ இப்போ ஒன்பது பாடத்துக்கு பிரிக்கிறீங்களோ அதே மாதிரி இந்த மொத்த அங்கத்தவர்களும் சரிசமனாக இருந்திருந்தா ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர் இருந்திருக்கணும்ன்றதை காண்றதுக்கு நூற்றி பதிமூண்டை இருபத்தைந்தால் பிரிக்கணும். இதுக்கு ஒரு சின்ன சூத்திரம் இருக்குது பிள்ளைகள், சூத்திரம் ஒன்றும் தேவையில்லை. இடை சமன் சிக்மா எஃப்எக்ஸ், அதாவது எஃப்எக்ஸ் குளத்தின் கூட்டுத்தொகையின் கீழ் சிக்மா எஃப் எஃப் குளத்தின் கூட்டுத்தொகையால் வகுப்பதன் மூலம் நாங்கள் வந்து இந்த இடையை காணலாம். சம் என்ன நாங்கள் வந்து காணலாம். Right, okay. இங்கே வந்து நூற்றி பதிமூணு இருபத்தஞ்சால பிரிக்கணும். உடனே பெரிய பிரச்சனை, இருபத்தஞ்சால பிரிபடுமா தசம எண்ணில் வரும் வரட்டும். இடை சராசரி வந்து தசம எண்ணில் வரலாம். சரிதானே? நூற்றி பதிமூண்டை நாங்கள் இருபத்தஞ்சால வகுக்க போகிறோம். ஒன்றில் இருபத்தஞ்சு இருக்கோண்டா இல்லை, பதினொன்றில் இருபத்தஞ்சு இருக்கோண்டா இல்லை, நூற்றி பதினொன்றில் இருபத்தஞ்சு இருக்கோண்டா ஓம் இருக்கு நாலு முறை. நூறு கழிச்சா பதிமூன்று. தசந்தாண்டிக்க தசம், தசத்துக்கு பின்னால் இருக்க சைவர் இறங்கினா நூற்றி முப்பது. நூற்றி முப்பதில் இருபத்தஞ்சு இருக்கோண்டா ஓம் இருக்கு அஞ்சு முறை. நூற்றி இருபத்தி அஞ்சு கழிச்சா அஞ்சு. அடுத்த சைவர் ரங்கம் அடுத்த சைவர் ரங்கினா ஐம்பது. ஐம்பதுல இருபத்தஞ்சு இருக்கோண்டா இருக்கு சரியா ரெண்டு முறை, அதோட முடிஞ்சிடும். ஸோ ஒரு சராசரியான ஒரு குடும்பத்தை எடுத்தனண்டா நாலு தசம் ஐந்து ரெண்டு. இது தரம் பத்தை வைத்து கொண்டு தரம் பத்தில் கல்வி பயிலுகின்ற மாணவர்கள் இருபத்தைந்து மாணவர்களை கொண்டு நான் ஒரு அவரேஜ் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இந்த அவரேஜ், இந்த இடை எனக்கு எந்த விதத்தில் பிரயோசனமாக இருக்குமெண்டா, என்னுடைய பாடசாலையில் மொத்தமாக ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஆக்களும் படிப்பாங்க. மொத்தமாக ஐநூறு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கல்வி கேட்கின்றார்கள். ஐநூறு குடும்பத்தை சேர்ந்தவர்கள். ஸோ ட்வின்ஸோ இல்லை பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் வந்தால், ஒரு உதாரணத்துக்கு ஒரே குடும்பத்தில் இருந்தால் அவையில் ஒரு குடும்பமாக தான் நாங்கள் கணக்கெடுப்போம். இப்போ இந்த பேரண்ட்ஸ் மீட்டிங், என்ன சொல்கிறது, பாடசாலை அபிவிருத்தி சங்க கூட்டங்கள் எல்லாம் குடும்பங்களை தான் கவுண்ட் பண்ணுவியோம். எதை கவுண்ட் பண்ண மாட்டியோம்? ஒவ்வொரு பிள்ளைகள் இந்த எண்ணிக்கை க கணக்கெடுக்க மாட்டேன். உதாரணத்துக்கு இந்த பள்ளிக்கூடத்தில் அஞ் அறுநூறு பேர் கூட இருந்திருக்கலாம், அஞ்சூறுக்கு மேலே இருக்கும். ஆனால் நாங்கள் குடும்பங்கள் என்று கருதும் போது ஐநூறு குடும்பங்கள் இருக்குது. ஸோ இங்கே இந்த பாடசாலையில் கல்வி பயிலுகின்ற அத்தனை குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரையும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணுறோம். மொத்தமாக எத்தனை பேர் வரலாம் அப்படின்றத நாங்கள் கெஸ் பண்ண போகிறோம். எல்லா குடும்பத்தை இந்த டீட்டெயிலும் எடுத்தும் எடுத்துடலாம். அப்படி இல்லாமல் நாங்கள் எழுமாறாக தரம் பத்தை வைத்து கொண்டு தரம் பத்தில் கல்வி பயிலுகின்ற மாணவர்களை பயன்படுத்தி கண்ட இந்த இடையை பயன்படுத்தி கொண்டு ஐநூறு குடும்பத்திலேயும் எத்தனை பேர் இருக்கலாம் அப்படின்றத உய்த்தறியலாம், கெஸ்ஸிங் உய்த்தறியலாம். எப்படி உய்த்தறியலாம்? ஒரு சராசரியாக நான் நாலு தசம் ஐந்து ரெண்டு படி ஐநூறு குடும்பங்கள்லையும் கிட்டத்தட்ட எத்தனை பேர் இருக்கலாம், கிட்டத்தட்ட அவரேஜ். ரெண்டு சைவரையும் தூக்கி பின்னால் போட்டுட்டு பெருக்கிறேன், புற தசம் குத்துவோம். பத்து சைவரை போட்டு ஒரு மிச்சம், இருபத்தஞ்சி ஒன்று இருபத்தாறு, ஆறை போட்டு ஒரு ரெண்டு மிச்சம், இருபது ரெண்டும் இருபத்தி ரெண்டு. தசங்குத்தோணம் தசத்து பின்னால் ரெண்டு தானம் இருந்தது. ஆகவே கிட்டத்தட்ட சராசரியாக சராசரியை பயன்படுத்தி நான் பயன்படு காண்றேன். இந்த ஐநூறு குடும்பத்தாலையும் இந்த பாடசாலையில் உள்ள குடும்பங்களில் இருக்கிற மொத்த ஆக்கள் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி இருநூற்றி அறுபதுக்கு கிட்ட இருக்கலாம். அதுக்காண்டி சரியாக ரெண்டாயிரத்தி இருநூற்றி அறுபது இருக்குமென்னு நான் சொல்லல, கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில் இருக்கலாம். ஸோ இதுதான் உண்மையாக நீங்கள் காண்ற இடையாக இருக்கும். இதுதான் தரம் ஒன்பதில் நீங்கள் படித்த இடை, கூட்டமாக்கப்படாத தரவு தொகுதி. பொதுவாக இதுவும் வந்து தொடர்ச்சியாக இருக்கணும். சில நேரம் இதை வந்து நாங்கள் நடுப்பெருமானம் குளத்தை போடுவாங்க, அஞ்சு பத்து பதினஞ்சு அப்படியும் போடுற இடங்கள் இருக்குது. அது சந்தர்ப்பத்தை பொறுத்து. இப்போ நாங்கள் இந்த கணக்கை குறித்த இந்த கணக்கை நாங்கள் செய்ய போகிறோம்டா எங்களுக்கு நடுப்பெருமானம் என்ற ஒரு குளம் தேவை. ஏன் தேவை என்றதை நான் சொல்லிடுறேன். இப்போ எனக்கு இந்த ஒன்று தொடக்கம் ஐந்து வரை புள்ளி பெற்ற மாணவர்கள் ரெண்டு பேர், ஒன்றுக்கும் ஐந்துக்கும் இடையில புள்ளி பெற்ற மாணவர்கள் இந்த எண்ணிக்கை ரெண்டு. அப்போ அந்த ரெண்டு பேரும் பெற்ற மொத்த புள்ளி என்றா ஒன்று எடுக்கிறதா அஞ்சு எடுக்கிறதா? ரெண்டு பேரும் ஒரே புள்ளி எடுத்திருப்பானா? அப்படியும் இருக்கணுமென்ற அவசியம் இல்லை. ரெண்டு பேரும் ஒரே புள்ளி எடுத்திருக்கணுமென்ற அவசியம் இல்லை. ஒருத்தன் குறைவாக இருக்கும், ஒருத்தன் கூடவா இருக்கும். அப்படியே போக்குள்ள போகும். என்ன கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கொண்டு போவான். ஒருத்தன் மிக குறைஞ்சவன் ஒன்றுக்கு கிட்டே இருப்பான், அடுத்தவன் அஞ்சுக்கு கிட்ட கூட வந்துடலாம். ஸோ நான் ஒன்று மடுக்க இயலாது, அஞ்சு மடுக்க இயலாது, ஒன்றுக்கு இடைக்குள்ளே இருக்கிற ரெண்டு பெருமானத்தை எடுத்து குழப்பிக்கொள்ள இயலாது. ஸோ நான் என்ன செய்கிறேன்டா, இதுக்குள்ள ஒரு குட்டி இடையை பயன்படுத்துகிறேன். இதுக்குள்ள ஒரு குட்டி நடு, அதாவது நாங்கள் ஒன்றும் எடுக்காம அஞ்சும் எடுக்காம ஒன்றுக்கும் அஞ்சுக்கும் நடுவில் இருக்கிற மூன்று எடுக்க போகிறோம். சொல்கிற விளங்க இல்லையா? ஒன்றுக்கும் அஞ்சுக்கும் நடுவில் மூன்று இருக்குன்னு நீங்கள் எப்படி சார் வேகமாக சொன்னீங்க அப்படின்றா ரெண்டு இட விளக்கம் இருக்குடா. ஒன்று அஞ்சு, இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கிற இடைவெளியை பார். இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கிற இடைவெளியை என்ன, அஞ்சுலேருந்து ஒன்றை கழிச்சா நாலு, அந்த நாலை ரெண்டால பிரிச்சா ரெண்டு. ஸோ நடுப்பெருமானத்தை நடுவில் இருக்கிற ஆளை காண்றதுக்கு முன் எல்லை கீழ் எல்லையிலேருந்து ரெண்டை கூட்டினா நடுவுக்கு வருவோம், திரும்ப ரெண்டை கூட்டினா பின்னுக்கு போவோம். ஸோ நடுவில் இருக்கிறாள் மூன்று, மூன்று வீதம் நான் கணக்குக்கு ஒரு எடுகோல் எடுக்கிறேன், அதான் நடுப்பெருமானம். இல்லாட்டி நடுப்பெருமானத்தை காண்றதுக்கு என்ன ஒரு இலகுவான வழி இருக்குது, மேலெல்லையும் கீழெல்லையும் ஒன்றையும் அஞ்சையும் கூட்டிட்டு ரெண்டால பிரிக்கலாம். ஒன்றையும் அஞ்சையும் கூட்டினா ஆறு, ஆறு ரெண்டால பிரித்தா மூன்று ரெண்டு வரும். இதே மாதிரி எல்லா கணக்குக்கும் செய்து கொண்டிருக்கணும். இந்த மெத்தட்டை பின்பற்றாக்கள் கொஞ்சம் வேகமாக நடுப்பெருமானத்தை போட்டு கொண்டு போகலாம். என்ற எல்லா இடமும் வகுப்பாயிட இந்த பருமன் சமன் அப்படி என்று பார்த்தா இந்த நடுப்பெருமானம் கோலம் நாங்கள் நிரப்பணும். எப்படி இருந்தாலும் இது செகண்ட் பார்ட் கேள்வி, நாங்கள் எங்கே சமர்ப்பிக்கணும்? ஒரு செகண்ட் பார்ட் கேள்வியை நாங்கள் எங்கே சமர்ப்பிக்கணும்? ஆன்சர் சீட்டில் தான் சமர்ப்பிக்கணும். ஸோ கட்டாயம் நாங்கள் விடை ஒரு ஆன்சர் சீட்டில் திரும்ப கொடுக்கணும். வினா இலக்கம் அஞ்சு அஞ்சு ஆறா ஆறு.
வினா இலக்கம் ஆறு. ஒரு நாலு குளம் இருக்கிற அட்டவணை என தரம் என திரும்ப ஒருக்கா வாசிக்கிறேன். முப்பது புள்ளிகளை கொண்ட வினாத்தாள்களுக்கு மாணவர்கள் பெற்ற புள்ளிகள் தொடர்பாக தகவல் கீழே உள்ள அட்டவணையில் காட்டப்பட்டுள்ளது. மேலே உள்ள தரவின்படி ஆகார வகுப்பு யாது? நேர கேட்ட கேள்விகளை போகல. ஆகார வகுப்புண்டா அதிகூடிய தரவை கொண்டிருக்கிற வகுப்பு. அதிகூடிய தரவு, அதிக கூடுதலான தரவு ஒன்பது தரவு, அந்த ஒன்பதை கொண்டிருக்கிற வகுப்பு தாண்டா ஆகார வகுப்பு. ஆகார வகுப்பு என்ன? பதினாறு தொடக்கம் இருபது புள்ளி என்றதுதான் ஆகார வகுப்பு. பதினாறு தொடக்கம் இருபது, இது கழித்தல் அடையாளம் இல்லை, தொடக்கம் வரை அந்த அடையாளமா. ரெண்டாவது கேள்வி, ரெண்டாவது கேள்வி என்னன்னு பார்ப்போம். மேலே உள்ள அட்டவணையை பிரதி செய்து எஃப்எக்ஸ் நிரலை பூரணப்படுத்தி இடையே கிட்டிய முழு எண்ணிக்கு காண்க. நாங்கள் போன முறை இடையே மட்டம் தட்ட எல்லாம் இல்லை, நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். மட்டம் தட்ட சொன்னால் மட்டும்தான் மட்டம் தட்டணும். ஆனால் இங்கே கிட்டிய முழு எண்ணுக்கு காண்கன்னு சொல்லுவது நாங்கள் மட்டம் தட்ட தான் போதும் போகிறோம். நாலு கோலம் இருக்கிற மாதிரி அட்டவணை. இது உண்மையை சொன்னால் தரம் பத்தில் தான் நாங்கள் படிப்போம். நாலு கோலம் இருக்கிற அட்டவணை வந்து நாங்கள் பத்தாம் ஆண்டுக்கு தான் வரும். நடுப்பெருமானம் காண்ற அட்டவணை. ஒன்பதாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் மூன்று கோலம், அதாவது கூட்டமாக்கப்படாத தரவு தொகுதியாக இருக்கும். இது வந்து கூட்டமாக்கப்பட்ட தரவு தொகுதி எங்களுக்கு நடுப்பெரும் என்ன இடை காண சொல்லி வர்றது வந்து தரம் பத்தில் தான் நாங்கள் படிப்போம். பத்தோட படித்து முடிச்சிருவோம். கேட்டாச்சு, சரி நாங்கள் அதையும் பார்த்துருவோம். மாணவர்கள் இந்த புள்ளி வகுப்பாயிடைன்னு சொல்லலாம். புள்ளி நடுப்பெருமானம், நாங்கள் அதில் வந்து நடுப்பெருமானம் நடுப்பெருமானத்தை எக்ஸ்ன்னு சொல்கிறேன். மீடுரன், அதாவது மாணவர்கள் இந்த எண்ணிக்கை வந்து மீடுரன் ஃப்ரீக்குவென்சியில் வருது, திரும்ப திரும்ப எத்தனை பேர் வருதுன்றது தான் எண்ணிக்கை. இது ரெண்டையும் கொல பெருக்கி போடுறதால எஃப்எக்ஸ் கோலம். ரைட். மாணவர்கள் இந்த புள்ளி ஒன்று தொடக்கம் அஞ்சு, ஆறு தொடக்கம் பத்து, பதினொன்று தொடக்கம் பதினஞ்சு, பதின் ஆறு தொடக்கம் இருபது, இருபத்தி ஒன்று தொடக்கம் இருபத்தி அஞ்சு. மாணவர்கள் இந்த எண்ணிக்கை அவங்க தந்திருக்காங்க. நாங்கள் அதுக்கு முன்னுக்கு நடுப்பெருமானத்தை கண்டுபிடிக்கணும். நடுப்பெருமானத்தை ரெண்டு விதமாக கண்டுபிடிக்கலாம். மேலெல்லையும் கீழெல்லையும் கூட்டி ரெண்டால பிரிக்கலாம். நான் ரெண்டு தான் இந்த மொத்தம் நாலு, எல்லா இடமும் நாலு தான் இடைவெளின்றதை கண்டு பார்க்குறேன். ஓகே. ஸோ நாலு ரெண்டால பிரித்தா ரெண்டை முன் மேலெல்லையோட முன்னெல்லையோட கீழெல்லையோ சொல்கிறேன், கீழெல்லை முன்னெல்லையோட அப்படியே கூட்டி கொண்டு போனால் சரி. நடுப்பெருமானம் மூன்று, எட்டு, பதிமூன்று, பதினெட்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி எட்டு. இந்த ஐடியா வந்து உண்மையாக தரம் பத்துக்குரியது. சின்ன விஷயம்தான். ஒன்பதாம் ஆண்டில் படித்ததை விட மேலும் ஒரு சிறிய ஒரு பகுதியை சேர்த்துட்டோம்னா பத்தாம் ஆண்டு கணக்கு செஞ்சிருவோம். என்ன பத்தாம் ஆண்டில் இதை விட வேறு என்ன ஒரு ஐடியாவும் பயன்படுத்துவோம், ப படிப்போம்.
இதுதானே சார், அப்போ ஏன் சார் திரும்ப இதை பத்தாம் ஆண்டை படிக்க போகிறோம், இது ஒன்பதாம் ஆண்டை விட ஒரு சின்ன தானே வித்தியாசம்ண்டா. நாங்கள் இதில் என்ன என்ன ஒரு வித்தியாசமாக படிப்போம்டா, எடுகொண்ட இடை உத்தேசமாக ஒரு ஆளை நாங்கள் இடையாக யோசித்து அதை வச்சும் இதை படிப்போம். அது கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும், அதுதான் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். அதுதான் நாங்கள் பின்பற்ற போகிறது. இப்போதைக்கு நாங்கள் எஃப்எக்ஸ் முறையை தான் படிச்சாகணும். Right, okay. மாணவர்கள் இந்த அன்றைக்கி அங்கே தந்திருக்கு மீடுரன் ரெண்டு மூன்று ஏழு ஒன்பது ரெண்டு மூன்று ஏழு ஒன்பது அஞ்சு நாலு. மொத்தம் எத்தனை மாணவர்கள்? அஞ்சு பன்னிரெண்டு இருபத்தொன்று முப்பது மாணவர்கள். அது முதலில் சொல்லியிருந்ததோ தெரியல, முப்பது மாணவர்கள் இந்த தரவு தான் இருக்கு. இல்லை முப்பதுன்னு சொல்லல, நாங்கள் கண்டுபிடிக்கிறோம். இந்த முப்பது பேரும் பெற்ற கிட்டத்தட்ட, சரியா துல்லியமாக சொல்ல இயலாது, கிட்டத்தட்ட இந்த முப்பது பேரும் பெற்றிருக்கக்கூடிய புள்ளியை காணும். எப்படி காண்றது? மூன்று மார்க்ஸ் வீதம் ரெண்டு பேருக்கும் பார்க்கணும். இந்த ரெண்டு பேரும் உறுதியாக சொல்ல இயலாது, மூன்று மார்க்ஸ் தான் எடுத்தேன். மூன்று மார்க்ஸ் வீதம் ரெண்டு பேருக்கும் பார்க்கணும். மேலேயும் எடுக்காம கீழேயும் எடுக்காம நடுவு எடுக்கணும். ஸோ இந்த ரெண்டு பேரும் பெற்றது ஆறு புள்ளி, இந்த ரெண்டு பேரும் பெற்றது இருபத்தி நாலு, இந்த ரெண்டு பேரும் பெற்று இந்த ஏழு பேரும் சாரி இந்த மூன்று பேரும் பெற்றது இருபத்தி நாலு, இந்த ஏழு பேராலும் பெற்றுக்கொண்டது இருபத்தொன்று ஒன்றை போட்டு ரெண்டு மிச்சம் தொண்ணூற்றி ஒன்று. இந்த ஒன்பது பேராலும் பெற்றுக்கொள்ளப்பட்டது எழுபத்தி ரெண்டு ரெண்டை போட்டு ஏழு மிச்சம் ஒன்பது பதினாறு நூற்றி அறுபத்தி ரெண்டு. இந்த அஞ்சு பேராலையும் பதினஞ்சு அஞ்சு போட்டு ஒரு ஒரு மிச்சம் பத்து மூன்று பதினொன்று எழுப இருபத்தெட்டு தர நாலு எழுபத்தி ரெண்டு சாரி என்ன இருப முப்பத்தி ரெண்டு ரெண்டை போட்டு மூன்று மிச்சம் எட்டு மூன்றும் பதினொன்று. கூட்டுறன் இப்போ ஒன்றுக்களை ஒன்றுக்களோட கூட்டுறண்டா பத்து பதினொன்று பதிமூன்று பதிமூன்று மேலும் இருபது சைவரை போட்டு ரெண்டு மிச்சம் நாலு பதிமூன்று பத்தொன்பது இருபது இருபத்தொன்று ஒன்றை போட்டு ரெண்டு மிச்சம் மூன்று நாலு அஞ்சு அஞ்சூற்றி பத்து புள்ளிகள் கிட்டத்தட்ட, உறுதியாக நான் சொல்லல, கிட்டத்தட்ட அஞ்சூற்றி பத்து மார்க்ஸு கிட்ட இந்த மாணவர்களால் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கும். ஆகவே இடை சமன், இடைதான் காண சொன்னது, இடை சமன் மொத்தமாக முப்பது பிள்ளைகளாலும் பெற்றுக்கொள்ளப்பட்ட புள்ளிகள் கிட்டத்தட்ட உறுதியாக சொல்லையில் அஞ்சூற்றி பத்து இருக்கும். அந்த அஞ்சூற்றி பத்தை முப்பதால் பிரிக்கணும். இங்கே வெ வெட்டக்கூடிய நம்பர் ஆகிட்டு பிரிக்கும் போது பத்தால் சுருக்கக்கூடிய நம்பர் ஆகிட்டு நீங்கள் வெட்டி செய்யலாம். ஆனால் நான் வெட்ட மாட்டேன். ஏன்னா வெட்டுறதுலேயும் ஒரு சில சிக்கல்கள் இருக்குது. நான் நேரடியாக அஞ்சூற்றி பத்தை நேரடியாக முப்பதாலேயே பிரிப்பேன். ஏன்னா முப்பதால பிரிக்கிறது அவ்வளோ ஒன்றும் கஷ்டம் இல்லை. மூன்றாம் பாய்பாடு தெரிஞ்சால் முப்பதாம் பாய்பாடு தெரிஞ்சதுதான். நேரடியாக முப்பதாலே பிரிப்பேன். ஏன் சார் நீங்கள் நேரடியாக முப்பதால பிரிக்கிறீங்க, அப்போ அப்படித்தான் பிரிக்கணும்னா இல்லை, நீங்கள் வெட்டி போட்டும் செய்யலாம். ஏன் நான் முப்பதால பிரிக்கிறேன்னா தச்சமே இப்போ வந்த நம்பர் இதில் நல்ல காலம் உங்களுக்கு சைபர் இருந்ததால் வெட்டினீங்க. சைபர் இல்லைன்னா நான் பெருக்கி பிரித்து காட்டணும் தானே. அதுக்காண்டி எந்த ஒரு கணக்காக இருந்தாலும் பயப்படாமல் பிரிக்கலாம். முப்பதாம் பாய்பாடு அவ்வளோ பெரிய மோசம் இல்லை. அஞ்சில் முப்பது இருக்கும், மூன்று இல்லை முப்பது இருக்கும், இல்லை இல்லையண்டா பூஜ்ஜியம் போடும். சேர்த்து பார்த்தா ஐம்பத்தொன்று, ஐம்பத்தொன்றில் முப்பது இருக்கும். ஓம் எத்தனை முறை?
ஒரு முறை தான் பார்க்கலாம். ஏன்னா ஈர் முப்பது அறுபது. ஸோ முப்பது கழிச்சா இருபத்தி ஒன்று. அடுத்த சைபர் எங்கன்னா இருநூற்றி பத்து. இருநூற்றி பத்துல முப்பது இருக்கா? ஓம் ஏழு முறை. இருநூற்றி பத்தை கழிச்சா பூஜ்ஜியம். ஸோ சர வந்தது இடை வந்து பதினேழுண்டு முழு எண்ணிலேயே வந்துடுச்சு. இல்லை முழு எண்ணில வராம தசம எண்ணில வந்திருந்தா, இப்போ உதாரணத்துக்கு பதினேழு தசம் ரெண்டு ரெண்டு வந்திருந்தால் நாங்கள் அதை கிட்டிய முழு எண்ணுக்கு மட்டம் தட்டணும். அடுத்த இலக்கம் ரெண்டாக இருக்கிறதால பதினேழு. இல்லை பதினேழு தசம் எட்டு ரெண்டு வந்திருந்தா அடுத்த இலக்கம் எட்டா இருக்கிறதால இதுல ஒன்று கூடி பதினெட்டு அப்படின்னு வந்திருக்கும். மட்டம் தட்ட வேண்டி இருக்கும். ஆனா இந்த விட நேரடியாக பதினேழுண்டே வந்துடுச்சு. சொல்ற விளங்காடா, பதினேழுண்டே கண்டுட்டோம். ஒரு மாணவன் சராசரியாக பெற்ற புள்ளி பதினேழு. இருபது புள்ளிக்கு மேல் பெற்றவர்கள் சித்தி பெற்றவர்கள் என கருதப்படின் சித்தி அடைந்தவர்களின் சதவீதம். இது இந்த இடையை பயன்படுத்திய கேள்வி இல்லை. நாங்கள் இடையை பயன்படுத்தி ஏதாவது எதிர்வு கூறுறதுக்கு எக்ஸாம் மார்க்ஸை வச்சு என்னத்தை எதிர்வு கூறையிலும். ஸோ இடையை பயன்படுத்தியான கேள்வி இல்லை, இந்த அட்டவணையை பயன்படுத்தியான கேள்வி. இருபது பேர் புள்ளிக்கு மேலே, இருபது புள்ளிக்கு மேலே என்ன இந்த வகுப்புக்கு மேலே இருக்கிற அவ்வளவு பேரும் சித்தி பெறல, இந்த வகுப்புக்கு கீழே இருக்கிற அவ்வளவு பேரும் சித்தி பெற்றிருக்கிறாங்க. ஸோ இருபது புள்ளிக்கு மேலே இருக்கிற புள்ளிகள் பெற்ற மாணவர்கள் சித்தி பெற்றவர்கள் என கருதப்படின் சித்தி பெற்றவர்களின் சதவீதம் இருபத்தொன்று இல்லை அதுக்கு மேலே. மொத்தம் எத்தனை பேர் இருபது புள்ளிக்கு மேலே? இந்த ரெண்டு வகுப்பும் சேர்த்து ஒன்பது பேர். அஞ்சும் நாலும் இருபத்தொன்று தொடக்கம் இருபத்தஞ்சுல அஞ்சு பேர், இருபத்தாறு தொடக்கம் முப்பதுல நாலு பேர், மொத்தமா ஒன்பது பேர். ஸோ சதவீதம் காணணும். இந்த கேள்வி எனக்கு சதவீதம் காண்ற கேள்வி என்றா நான் முதல்ல பின்னமா போடணும். எத்தனை பேர்ல ஒன்பது பேர் சித்தி பெற்றிருக்காங்க? ஒன்பது பேர் தான் சித்தி. இந்த ஒன்பது பேர் தான் சித்தி பெற்றிருக்காங்க. எத்தனை பேர்ல ஒன்பது பேர் சித்தி? எத்தனையில ஒன்பது? முப்பதில் ஒன்பது. ஸோ முப்பதில் ஒன்பது பின்னம், முப்பதுக்கு ஒன்பது பேர் தான் சித்தி. ஒரு பின்னம், பின்னத்தை சதவீதமாக்கணும்டா தர நூறு சதவீதம். இதுதான் ஈஸியான மெத்தட் ஒரு பின்னத்தை சதவீதமாக்குறதுக்கு. வெட்டுப்படக்கூடியனா ஒரு பத்தால வெட்டலாம் ஒரு சைபர், அதே மாதிரி ஒரு மூன்றால வெட்டலாம் மூன்று முறை ஒரு முறை, மூ பத்து முப்பது சதவீதமான ஆக்கள் தான் சித்தி பெற்றிருக்கிறோம் என்று வரும். மற்ற ஆக்கள் ஃபைவ். ரைட், ஓகே. மார்க்ஸை சொல்லிடுறேன் பிள்ளைகள், உங்களுக்கு எப்படி மார்க்ஸ் கிடைக்குமெண்டா. இதுக்கு பொதுவாக இந்த ஆகார வகுப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ் தான் வரும். நான் இங்கே தரம் ஒன்பதாம் ஆண்டு அறிவோடு தானே சரிங்க, நீங்கள் ரெண்டு மார்க்ஸ் போட்டுக்கொள்ளுங்க. நடுப்பெருமானம் குளம் அவ்வளோத்தையும் சரியாக நிரப்புறதுக்கு ஒரு மார்க்ஸ், இவ்வளோ பெருக்கமும் சரியாக இருக்கிறதுக்கு ரெண்டு மார்க்ஸ், எஃப்எக்ஸ் பெருமானம் காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ், அட்டவணைக்கு நாலு மார்க்ஸ் போட்டுக்கொள்வோம். ரைட், அதை வச்சு இடை காணணும் என்ற இந்த வகுக்கணும் என்ற ஐடியாவுக்கு ஒரு மார்க்ஸ், இறுதி விடைக்கு ஒரு மார்க்ஸ் கொடுங்க. ரைட், அந்த வகுக்கணும்ன்ற ஐடியாவுக்கு ஒரு மார்க்ஸ், வகுத்து வந்த விடைக்கு ஒரு மார்க்ஸ். அப்போ இடை காண்ற அந்த ப்ரொசீஜருக்கு வழக்கமாகவே இடை காண்றதுக்கு ஆறு மார்க்ஸ் கிடைக்கும். அந்த மாதிரி இந்த இடத்துல நான் ஆறு மார்க்ஸ் கொடுக்குறேன். ரைட், அங்கே ஏற்கனவே ரெண்டு மார்க்ஸ். இதே இதை வச்சுக்கொண்டு முப்பது சதவீதம் அப்படின்றத காண்றதுக்கு ரெண்டு மார்க்ஸ். நான் அந்த இடையை வச்சு இல்லை, அட்டவணையை வச்சு ரெண்டு மார்க்ஸ். மொத்தமாக உங்களுக்கு இந்த குறித்த இந்த வினாவுக்கு பத்துக்கு எத்தனை போடும் கூட நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்க விஷயத்தையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கொள்ளுங்க. நான் என்ன சொல்லி தந்திருக்கேன், ஒரு கூட்டம் ஆக்கப்படாத தரவு தொகுதி இந்த இடை காண்றது, அந்த இடையை பயன்படுத்தி எதிர்வு கூறுறது. இதுலேயும் கொஞ்சம் கருத்தில் கொள்ளுங்க, இது ரொம்ப முக்கியமானதாக இருக்கும் தரம் பத்து செகண்ட் டேர்ம் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும். இது வந்து தேர்ட் டேர்மில் படிக்கிற விஷயத்தை செகண்ட் டேர்ம்லேயே போட்டிருக்கக்கூடாது. நான் நினைக்கிறேன் ஒரு தவறு நடந்திருக்கு, இல்லையண்டா ஏதோ மாற்ற வழிகிட்டு இருக்கே, மாற்றப்படாமல் விட்டுருக்கு. இந்த